தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே. இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்று நாம் நம்மை பற்றிய பெரிய திட்டங்கள் வைத்திருக்கிற ஆண்டவரை பற்றி தியானிப்போம். யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறைவசனத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு சில சிந்தனைகள் தூயாவின் துணை கொண்டு நாம் சிந்திப்போம். நம்மை பரிசுத்த ஆவிக்கு அர்ப்பணிப்போம். தூயாவியே, துணையாளரே, எங்களோடு பேசும். இறைய வசனங்களின் மறையுண்மைகளை எங்களுக்கு சொல்லித்தாரும். யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறைவசனம். கடவுள் அவருக்கு தம் ஆவிக்குரிய கொடைகளை அளவின்றி கொடுக்கிறார். கடவுள் அவருக்கு தம் ஆவிக்குரிய கொடைகளை அளவின்றி கொடுக்கிறார். நாம் அனைவரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். நமக்கு என்ன தேவை என்று ஆண்டவருக்கு தெரியும். கேட்கிறவர்களுக்கு ஆண்டவர் தன்னுடைய அபிஷேகத்தையும் தன்னுடைய வரங்களையும் கனிகளையும் கொடைகளையும் அளவின்றி வழங்குகிறார் என்றுதான் இறைவசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. மார்க் நற்செய்தி பதினோராவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறைவசனம். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள், நீங்கள் கேட்டபடியே நடக்கும். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என்று நம்புங்கள், நீங்கள் கேட்டபடியே நடக்கும். அப்ப விண்ணக தந்தை எனக்கு அப்பா என்ற உணர்வோடு நீ கேட்க வேண்டும். கேட்கின்ற விஷயங்கள் ஆண்டவர் எனக்கு தருவார் என்று தெளிவாக வசனம் சொல்லி தருகிறது. எரேமியா புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது இறைவசனத்தில், ஏனெனில் நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியுமன்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உனக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களை அன்றி கேடு விளைப்ப விளைவிப்பதற்கான திட்டங்களே அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப என்னை பற்றிய திட்டங்கள், உன்னை பற்றிய திட்டங்கள், நாம் அனைவரை பற்றிய திட்டங்கள், நலமான வாழ்க்கையை பற்றிய திட்டங்கள், நமக்கு கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் எதுவும் ஆண்டவருக்கு இல்லை. அப்ப நம்மை பற்றி பெரிய திட்டங்கள் வைத்திருக்கிற கடவுள், நமது எதிர்காலத்தை பற்றி பெரிய எண்ணங்கள், பெரிய சிந்தனைகள் வைத்திருக்கிற கடவுள். யோசுவா இறைவாக்கு என்ற புத்தகத்தில் நாம் இப்படி வாசிக்கிறோம். யோசுவா இறைவாக்கினர் ஆண்டவருடைய ஒரு விஷயத்துக்காக ஜெபிக்கிறார். என்ன விஷயம்? அதாவது யோசுவா மோயிசனுடைய தலைமையில இஸ்ரேல் மக்களை மோயிசன் கானான் நாட்டிற்கு வழிநடத்தி செல்லும் பொழுது மோயிசனுடைய தலைமையில அப்படியே நடந்து போகிற ஒரு சின்ன சின்ன பையன். இப்போ மோயிசன் தலைவராக இருக்கும் பொழுது யோசுவாவுக்கு கவலை இல்லை, பாரம் இல்லை, கஷ்டம் இல்லை, தலைவன் இருக்கிறார். அதனால அவன் வந்து அப்படியே மோயிசனோடு இணைந்து செயல்பட்டவன். ஆனா யோசுவா மோயிசன் இறந்ததுக்கு பிறகு யோசுவா தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது யோசுவாவுக்கு வந்து பயம், எப்படி இந்த இஸ்ரேல் மக்களை வழிநடத்த முடியும் என்கின்ற பாரம், கவலை. அதனால அந்த பாரத்தினால கவலையினால யோசுவா ஆண்டவர் ஒரு விஷயத்துக்காக மட்டும் ஜெபிக்கிறார். ஒரு இஸ்ரேல் மக்களை வழிநடத்தி செல்லும் பொழுது ஒரு நாட்டுக்கு எதிராக எனக்கு வெற்றி தர வேண்டும் என்று ஜெபிக்கிறார். ஒரு நாட்டுக்கு எதிராக வெற்றி தர வேண்டும் என்று யோசுவா ஜெபிக்கிறார். அப்ப வந்து ஆண்டவர் யோசுவா புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் அஞ்சாவது இறைவசனத்திலே, உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை தோற்கடிக்க மாட்டான். ஒரு நாட்டுக்கு மீது வெற்றிக்காக ஜெபித்த யோசுவாவுக்கு ஆண்டவர் கொடுத்தது எண்ணற்ற அபிஷேகங்கள். வாழ்நாள் முழுவதும் உன்னை யாரும் தோற்கடிக்க மாட்டாய். நீ இஸ்ரேலுக்கு நீதி தலைவனாக அவரை ஆட்சி செலுத்தும் பொழுது உன் மீதோ இஸ்ரேல் மக்கள் மீதோ எந்த சமுதாயத்திற்கோ எந்த அரசிற்கோ அதிகாரம் கிடையாது. கேட்கின்றது சின்ன விஷயம்தான், வழங்குறது நிறைய ஆசீர்வாதங்கள். உன்னை பற்றி ஆண்டவர் இருக்கக்கூடிய திட்டங்கள் பயங்கரமான திட்டங்கள். யோசுவா புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறைவசனத்தில் நான்கு வார்த்தைகள் ஆண்டவர் சொல்லுகிறார். வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. நான்கு வார்த்தைகள். வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. நான்கு வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் யோசுவாவினுடைய வாழ்க்கையில வந்து அபிஷேகமாக மாறியது, ஆற்றலாக மாறியது. அவர் துணிந்து நின்றார், வீறு கொண்டார், வல்லமையோடு செயல்பட்டார். யோசுவா புத்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தாவது அதிகாரம் பன்னெண்டாவது இறைவசனத்தில அமோரியர் என்ற நாட்டோடு போர் செய்யும் பொழுது யோசுவா துணிந்து நின்று ஆகாயத்தை பார்த்து கதிரவனிடம் கிபெயோனில் நில், நிலாவிடம் ஐயனோல் பள்ளத்தாக்கில் நில் என்று கட்டளையிட்டார். துணிந்து நின்று கட்டளையிட்டார். ஏனென்றால் ஆண்டவர் வாக்குறுதி அளித்திருக்கிறார், நீ துணிந்து நில், துணிந்து நின்று கட்டளையிடு. கட்டளையிடும் பொழுது கதிரவன் கிபெயோனில் நின்று விடுவார். இருபத்தி நான்கு மணி நேரம் கதிரவன் மறையாமல் கிபெயோன் என்ற அந்த இடத்திலே நின்றுகிட்டார். இஸ்ரேலுக்கு வெற்றி சேர்த்து தருவதற்காக யோசுவா என்ற சாதாரண மனிதனை ஆண்டவர் பயன்படுத்தினார். அதனால பதினான்காவது பத்தாவது அதிகாரம் யோசுவா புத்தகம் பத்தாவது அதிகாரம் பதினான்காவது இறைவசனத்துல இப்படி சொல்லப்படுகிறது. அந்த நாளில ஒரு சாதாரண மனிதனுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்காக வல்ல செயல் செய்தார். அப்படிப்பட்ட ஒரு வல்ல செயல் அதுக்கு அதுக்கு முன்போ அதுக்கு பிறகோ இஸ்ரேலுடைய சரித்திரத்திலே நடந்ததில்லை என்று எழுதப்பட்டுள்ளது.
அப்போ உன்னை பற்றிய திட்டங்கள், உன்னுடைய எதிர்காலத்து எதிர்காலத்தை பற்றிய நல்ல திட்டங்கள் தான் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆனால் நம்மளுக்கு தான் நம்மை பற்றியா ஒரு எதிர்நோக்கு இல்லை. ஆண்டவர் என்னை கண்டுக்கிறது இல்லை, எனக்கு வந்து வாழ்க்கையில வெற்றி இல்லை, எனக்கு வந்து வாழ்க்கையில யாரும் இல்லை, நான் எல்லாவராலும் புறக்கணிக்கப்பட்டவன். இப்படிப்பட்ட எதிர்மறையான சிந்தனைகள் என்னோட உள்ளத்தில் கடந்து வரும் பொழுது பயம், கவலை, பாரம், சோர்வு, விபரீத விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில், நமது வாழ்க்கையில கடந்து வருகிறது. அதனால் யோசுவா புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது இறைவசனத்தில் உங்களுள் ஒரே மனிதன் ஆயிரம் பேரை வெல்வார். அப்ப யோசுவாவினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு படை வீரனுக்கு ஆயிரம் பேரை கொலை செய்வதற்கும் அவர் மீது வெற்றி கொள்வதற்குமான ஆற்றலும் வல்லமையும் யோசுவாவினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய எல்லா படை வீரர்களுக்கும் ஆண்டவர் வழங்கினார். யோசுவா புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில, யோசுவா புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில, யோசுவாவை ஒருபோதும் எந்த அரசனுக்கோ தோற்கடிக்க முடியாமல் இருந்தது. ஆகா இறைவசனம் சொல்லி தருகிறது. யோசுவா கேட்டது ஒரே ஒரு விஷயம், ஒரு நாட்டிற்கு எதிரான வெற்றி ஆண்டவர். ஆனால் நிறைய ஆசீர்வாதங்கள் யோசுவாவுக்கு வாரி வழங்கினார். நம்மை பற்றிய பெரிய திட்டங்கள் வச்சிருக்கிற ஆண்டவர். சாலமன் அரசர் சாலமன் அரசர் ரெண்டு குறிப்பேடு ஒன்றாவது அதிகாரம் பன்னெண்டாவது இறைவசனத்தில் ஞானத்துக்காக கேட்டார். ஆண்டவரே எனக்கு ஞானம் தர வேண்டும் என்று கேட்டார். சாலமன் அரசர் புத்தகம், சாலமன் ஞான புத்தக புத்தகத்தில் ரெண்டு குரோனிக்கல் புத்தகத்திலே ஒன்றாவது அதிகாரம் பன்னெண்டாவது இறைவசனத்தில் அவர் ஞானத்துக்காக ஜெபிக்கிறார். எனவே நான் உனக்கு ஞானத்தையும் அறிவையும் வழங்குகிறேன். அத்துடன் உனக்கு முன்னிருந்த அரசர்களும் உனக்கு பின்வரும் அரசர்களோ பெறாத அளவுக்கு செல்வத்தையும் சொத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன். கேட்டது ஞானம் மட்டும்தான். ஆனா செல்வம், புகழ், சொத்து, எல்லா அரசனுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் இவருக்கு வழங்கினார். நீ சின்ன விஷயம் கேட்டாலும் கூட உனக்கு தேவையான நிறைவான ஆசீர்வாதங்களை வாரி வழங்குகிறவர் தான் ஆண்டவர் என்று இந்த இறைவசனம் நமக்கு உணர்த்தி தருகிறது. விடுதலை பயணம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது இறைவசனத்தில், நீ அவர் சொல் கேட்டு நடந்தால் நான் சொல்வது யாவற்றையும் கேட்டு செயல்பட்டார் நான் உனக்கு உன் எதிரிகளுக்கு எதிரியும் உன் பகைவர்களுக்கு பகைவனும் ஆகுவேன். நீ என்னுடைய சொல்லை கேட்டு என்னுடைய கட்டளைகளை கடைபிடித்து என்னோடு இணைந்து வாழ்ந்தால் உன் எதிரிக்கு நான் எதிரி, உன் பகைவர்களுக்கு நான் பகைவன். அப்போ உன்னுடைய வெற்றியில, உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில நான் உனக்கு வெற்றி தருவேன் என்றுதான் ஆண்டவர் தெளிவாக இறைவசனத்தில நமக்கு உணர்த்துகின்ற கருத்து. யோசுவா புத்தகம் இருபத்தி இணைச்சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறைவசனத்தில், உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடு, நான் உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகளை அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் உன் கடவுளாகிய ஆண்டவர் அனைத்தினங்களுக்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். அப்போ ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்தால் எல்லா மக்களினங்களுக்கும் மேலாக அவர் உன்னை உயர்த்துவார், உனக்கு தேவையான எல்லா காரியங்களையும் வழங்குவார் என்று தெளிவாக ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார் இறைவசனத்தில். அப்போ ஆண்டவருடைய வாக்குறுதிகளில நம்பிக்கை கொண்டு அவருடைய திட்டங்களில நம்பிக்கை வைத்து நாம் அவருக்கு நமது வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பொழுது நமக்கு தேவையான எல்லாம் ஆண்டவர் வாரி வழங்குவார் என்று ஆண்டவர் இன்று இறைவசனம் வழியாக நமக்கு உணர்த்தி தருகிறார். இணைச்சட்ட நூல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பத்தாவது இறைவசனத்திலே, அப்போது பூவுலகின் மக்களினத்தார் அனைவரும் ஆண்டவர் தம் பெயரை உனக்கு வழங்கி இருக்கிறார் என்று கண்டு உனக்கு அஞ்சுவார். இணைச்சட்டம் இருபத்தி எட்டு பதிமூணு, உன் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவற்றை கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது ஆண்டவர் உன்னை முதல்வராக்குவார், கடையவனாக மாற்ற மாட்டாய், நீ உயர்வடைவாய், தாழ்வடைவ அடைய மாட்டாய் என்று இறைவசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. இணைச்சட்ட நூல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது இறைவசனத்தில், உன் பகைவர்கள் ஒரு வழியே வருவார், அவர்கள் ஏழு வழியே துரத்தப்படுவார்கள். உன் பகைவர்கள் ஒரு வழியே வருவார்கள், ஆனால் ஏழு வழியாக அவர்கள் துரத்தப்படுவார்கள். உனக்கு வெற்றி தருகிறது, உனக்கு ஆற்றல் தருகிறது, உனக்கு ஆன எதிர்கால நல்ல எண்ணங்களையும் திட்டங்களையும் வைத்திருக்கிறவர் தான் ஆண்டவர் என்று தெளிவாக வசனம் சொல்லித் தருகிறது. ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நினைக்கிறேன், நான் வந்து பரிசுத்த ஆரோக்கிய அன்னையனுடைய சுருவத்தை தாங்கி வேளாங்கண்ணி திருக்கோயிலுக்கு திருப்பயணம் மேற்கொண்டுட்டே இருக்கிறோம். திருச்சியிலிருந்து நாமக்கல்லிருந்து திருச்சி போகிற வழியில் பயங்கர கடுமையான வெயில், இரவு நேரம் முழுவதும் நடந்து ஒரு காலை ஒன்பதரை பத்து மணிக்குள்ளே எல்லாம் பயணம் நிறுத்தணும். ஆனால் வந்து போதுமான அளவுக்கு நிழல் இல்லை படுக்கிறதுக்கு. இன்னும் இரவு முழுவதும் நடந்துட்டு வர்றோம். ஒரு நிழல் கிடைக்கிறதுக்காக நான் போயிட்டே இருக்கிறேன். ஒன்பதரை மணி ஒன்பதரை மணிக்கும் கூட நிழல் கிடைக்கல. ஒரு வெயில் படுக்கிறதுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தேடி நடக்கிறேன். ஒரு நிழல் பார்த்தா அங்கே கொஞ்ச நேரம் முடியும் போது வெயில் வந்துடும். அதனால் ஒரு நிழல் தேடி நிழல் தேடி நிழல் தேடி பன்னெண்டு முக்கால் ஒரு மணி வரைக்கும் நடந்துட்டேன். ஒரு மணி வரைக்கும் நடந்து அப்போது கால் சுடுது, சப்பல் இல்லை. அப்போ வந்து சின்ன நிழல் பார்க்கும் பொழுது அங்கே படுத்துக்கலாமா என்ற உள்ளத்தில் எண்ணம் வருது. அங்கே படுத்தா கொஞ்ச நேரம் முடியும் பொழுது நிழல் மாறும், வெயில் வரும், கஷ்டமாக இருக்கும். சின்ன நிழல், சின்ன ஆறுதல், அதுக்காக நான் காத்திருக்கல, போ போயிட்டே இருந்துச்சு. போய் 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 பெரிய ஒரு காட்டுப்பகுதி வந்துடுச்சு. காட்டுப்பகுதி வந்த உடனே அந்த இடத்துல வந்து எனக்கு துவைக்கிறதுக்கான தண்ணி டேங்கு, குளிக்கிறதுக்கான வசதி, பயங்கரமான நிழல். குளிச்சுட்டேன், துவைச்சிட்டேன், எல்லா வேலையும் முடிச்சுட்டு நல்லா தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்ச பிறகு பார்த்தா ஒரு வந்து பயணம் செய்கிற ஒரு திருப்பயணம் செய்கின்ற ஒரு குரூப் வந்து அந்த இடத்துல பயங்கரமான நிழலாக இருந்தனால அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கான வசதி உண்டாயிருச்சு. அவங்க வந்து அந்த இடத்துல வந்து தங்கி அவங்க வந்து அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க. அப்போ நான் படுத்து தூங்கிட்டு இருந்தனால என்னை எழுப்பாட்டி, தம்பி சாப்பிட்ற மாதிரி தெரியல, வந்து சாப்பிட்டுக்கோ என்று சொல்லிட்டு எனக்கு அவங்க வந்து தயிர் சாதம் கொடுத்துட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இந்த தயிர் சாதம் அதுக்கு முன்னாடி சாப்பிட்றதாங்க எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ நான் சின்ன சின்ன நிழல், அதுக்கு முன்னாடி பல நிழல்கள் நான் பார்த்தேன், சாதாரண நிழல்கள் தான். அந்த நிழலில் நான் படுத்திருந்தா ஒரு வேளை வெயிலில் வாடி இருந்திருக்கலாம், குளிக்கிறதுக்கு எனக்கு தண்ணி தண்ணி வசதி கிடைச்சிருந்து கிடைச்சிருந்திருக்க முடியாது, எனக்கு வந்து நல்லா படுத்து தூங்கி இருந்திருக்க முடியாது, அதுக்கு பிறகு வருகின்ற விருந்து எனக்கு கிடைச்சிருந்திருக்க முடியாது. அப்போது வாழ்க்கை பயணத்தில் சின்ன நிழல்கள், சின்ன ஆறுதல்கள், ஒரு சில கஷ்டங்கள், ஒரு சில துயரங்கள், ஒரு சில துய வேதனைகள் நமக்கு வரலாம். ஆனால் அந்த வேதனைகள் தாண்டி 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 போகும் பொழுது உனக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வழங்குவார். அப்ப சின்ன சின்ன கவலைகள், சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும் பொழுது மனம் சோர்ந்து போய் ஆண்டவர் எனக்கு துணையாக இல்லை என்று சொல்லக்கூடாது, ஆண்டவர் என்னை வழி நடத்துவதில்லை என்று சொல்லக்கூடாது. உன்னை பற்றிய திட்டங்கள் நல்ல திட்டங்கள் தான் ஆண்டவருக்கு. அப்ப எனக்கு நல்லா தூங்க வை என்ன நல்லா தூங்க வைக்கணுங்கிற ஆண்டவர் திட்டம் தான், எனக்கு நல்ல சாப்பாடு தரணுங்கிற ஆண்டவர் திட்டம் தான், எனக்கு குளிக்க எனக்கு குளிக்கிறதுக்கு தேவையான வசதி தர வேண்டும் என்று ஆண்டவர் திட்டம் தான். அப்போ ஒரு சில விபரீத விஷயங்களுடைய வாழ்க்கையில நடந்தாலும் கூட அது நலமான எதிர்காலத்துக்கான ஒரு சில கஷ்டங்கள். அப்போ வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும் பொழுது கவலைப்படக்கூடாது. இதா என்னுடைய வாழ்க்கை, இதோட என்னோட வாழ்க்கை முடியுது என்று சொல்லவும் கூடாது. ஆண்டவருடைய அன்புக்காக நாம் எதிர்நோக்கியே இருக்கணும். ஆண்டவருடைய ஆற்றலுக்காக நாம் காத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து ஆண்டவர் தெளிவாக நமக்கு தேவையான அனைத்தையும் வாரி வழங்குவார். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் வந்து நான் கேரளாவில் தெருவு மக்களுக்காக ஊழியம் செஞ்சுட்டு இருந்த பொழுது எனக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து மக்கள் தெருவிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள், அவர்களுக்கு தகப்பனாக ஊழியம் செஞ்சுட்டு செஞ்சு கொண்டிருந்த காலம். அந்த காலகட்டத்தில் வந்து என்னுடைய ஸ்பிரிச்சுவல் டைரக்டர் ஒரு ஒரு அருட்தந்தை, அவர் பேர் ஃபாதர் ஜார்ஜ். அந்த ஃபாதர் வந்து எனக்கு வந்து ஒரு கட்டளை பிறப்பித்தார். எனக்கு ஒரு யோசனை சொன்னார். அதாவது எம்சிபிஎஸ் மிஷனரி சபையில் இருக்கக்கூடிய அருட்தந்தையர்களுக்கு தியானம் நடத்த வேண்டும் என்று என்னிடம் வந்து கேட்டார். நான் அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலெல்லாம் சார் சாதாரண சின்ன ஃபாதர். அப்போ வந்து எனக்கு பிரசங்கம் வச்சுட்டு பழக்கம் இல்லை, இறைவசன வழிபாடு நடத்தி பழக்கம் இல்லை, எப்படி பிரசங்கம் வைக்கிறது, தியானம் நடத்துறது, சாதா மக்களுக்காக இருந்தாலும் கூட தியானம் நடத்துறது பரவாயில்ல, ஒரு அருட்தந்தையர்களுக்கு தியானம் நடத்துறது ஒரு மிக கடினமான காரியம். அதனால் ஃபாதர்கிட்ட, என்னுடைய ஸ்பிரிச்சுவல் டைரக்டர்கிட்ட, என்னுடைய ஆத்மீய தந்தைகிட்ட, சாமி ப்ளீஸ் மன்னிச்சுக்கோ சாமி, ஏன்னா எனக்கு வந்து தியானம் எல்லாம் அவ்வளோ நல்லா சொல்லி இறை பிரசங்கம் எல்லாம் வச்சு பழக்கம் இல்லை, எனக்கு தெரியாது. இனி பிரசங்க தியானம் நடத்தணுங்கிறது தியானம் நடத்துகிறதா இருந்தாலும் கூட எனக்கு வந்து தயாரிக்கிறதுக்கு டைம் இல்லை. காலையில் ஏழு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டா மக்களை குளிப்பாட்டி அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்காக சமைச்சு அவங்கள ஏதாவது ஒருத்தர் ஒருத்தருக்கு நோய் வந்தால் ஆஸ்பத்திரி கொண்டு போய் காலையிலிருந்து அஞ்சு மணிக்கு வேலை ஆரம்பிச்சுட்டு ஈவினிங் பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் மக்களுடைய ஊழியத்தில் நூற்றி ஒன்று ரெண்டு மக்கள் கிடையாது, நூற்றி பத்து மக்கள். அப்போ அவங்களுக்கு அப்போ நூற்றி பத்து இப்போ இந்த காலகட்டத்தில் ஒன்று ரெண்டு பிள்ளைகளுக்கு பார்க்குறது கூட சாதா பெற்றோர்கள் முடியாத ஒரு காலகட்டம் சூழ்நிலை. அப்போ சிந்திச்சு பாருங்கள், நூற்றி பத்து மக்கள் இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஃபாதர்ஸ் தியானம் நடத்துறதும் சாத்தியமா? நான் சொன்ன முடியாது சாமி. இருந்தாலும் கீழ்ப்படுதலின் காரணத்தினால நான் ஒத்துக்கிட்டேன் ஃபாதர்ஸுக்கு ரிட்ரீட் நடத்துறதுக்கு. கேரளாவில் எர்ணா எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு தியானம், ஷிமோகா மிஷனில் கர்நாடகாவில் ஷிமோகா மிஷனில் இன்னொரு தியானம். ஷிமோகா மிஷனில் தியானம் முடிச்சு வந்துட்டேன். கர்நா எர்ணாகுளத்தில் தியானத்துக்காக நான் தயாரித்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு வந்து ஒன்றும் பிரசங்கம் ரெடி பண்ண முடியல. ஏன்னா பிரசங்கம் ரெடி பண்ணணுமா, மக்களை பார்க்கணுமா, மக்களை குளிப்பாட்டணுமா? மக்களை குளிப்பாட்டாமல் மக்களுடைய ஊழியம் செய்யாமல் பிரசங்கம் ரெடி பண்ணிட்டு இருந்தால் அது ஆண்டவருடைய திட்டம் கிடையாதுங்கிறது. அப்போ வந்து எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் பரிசுத்த மாதாவினுடைய சுருவத்தை தாங்கி நான் அந்த இடத்துக்கு போனேன். ஃபாதர்ஸனோட ரிட்ரீட் தியானம் நடத்துக்கு போனேன். ஏன்னா என்னுடைய கையில் பிரசங்கம் எதுவும் இல்லை, இறை பிரசங்கம் எனக்கு வைக்க முடியாது. நான் அனுபவங்களும் எழுதி வைக்கல, பிரசங்கம் ரெடி பண்ணுறதுக்கு பாயிண்ட்ஸும் இல்லை, பைபிள் வசனங்களும் எனக்கு கிடையாது. ஏனென்றால் எனக்கு அதுக்கு டைம் இல்லை. அப்போ வந்து அதனால் இனி என்ன பண்ணுறது, எனக்கு யார் துணை வருவார்? பரிசுத்த மாதாவினுடைய சுரூபத்தை தாங்கினால் அவள் ஒரு வேளை எனக்கு துணையாக பரிந்து பேசுவாள், அவள் தியானம் நடத்துவார் என்ற எண்ணத்தினாலே பரிசுத்த மாதாவினுடைய சுரூபத்தை தாங்கி பிச்சைக்காரனாக நடந்து தியான இல்லத்திற்கு தியான இடத்துக்கு போய் அவங்களுக்கு தியானம் நடத்தினேன். தியானம் நடத்திட்டு இருக்கும் பொழுது வரும் பொழுது தியானத்துக்காக போகும் பொழுது நான் கையில் காசு எடுக்காமல் பிச்சைக்காரனாக போனேன். கையில் எதுவும் காசு எடுக்காம பிச்சைக்காரனாக போனேன். போகிற வழியில் கிடைச்ச காசு, மிச்சம் மீதி இருந்த காசு வந்து நான் ஆண்டவர் கொடுத்தார். அந்த தியானம் நடத்துகிற இடத்துக்கு போய் தியானம் எல்லாம் நடத்திட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து ஃபாதர்ஸுக்கு தியானம் நடத்தி ஒரு நாள் பூசை வச்சுட்டு இருக்கும் பொழுது பூசைக்கு இடையில வந்து நான் நற்கருணை பேழை திறந்து ஃபாதர்ஸுக்கு வந்து நன்மை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக நற்கருணை பேழை திறந்த உடனே ஆண்டவருடைய நற்கருணை பேழைக்கு முன்னாடி நல்லா கர்டன் போட்டிருக்கிறார். அழகான கர்டன், அழகான துணி. பார்த்த உடனே எனக்கு உள்ளத்தில் பயங்கரமான மகிழ்ச்சி வந்துருச்சு. என்ன கிறிஸ்மஸ் சீசன், டிசம்பர் எட்டுக்கு முன்னால் தியானம் நடக்குது, கிறிஸ்மஸ் சீசன். அப்போது அழகான துணி அந்த நற்கருணை பேழைக்கு முன்னால் தொங்குறதை பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு வித்தியாசமான சிந்தனை உள்ளத்தில் எழும்பிற்று. உள்ளத்தில் எழும்புகின்ற வித்தியாசமான சிந்தனைகள் அடக்க முடியுமா? அது தூயாவி தருகின்ற சிந்தனை தானே? ஆமாம், உண்மையில தூயாவி தருகின்ற சிந்தனை தான். அப்போ வந்து உண்மையை அழகான துணி தொங்குறதை பார்த்து, சாமி எவ்வளோ நல்ல துணி போட்டிருக்கிறியே, என்னோட பசங்க பதினஞ்சு பசங்க இருக்குது, அவங்களுக்கு நல்ல துணி இல்லையே, நீ மட்டும் நல்ல துணி போட்டிருக்கிறியா, என்னோட பசங்களுக்கு நல்ல துணி வாங்கி தரலாம்ல, கிறிஸ்துமஸ் வருது. சும்மா ஒரு கேஷுவல் ஸ்டேட்மெண்ட், ஒரு ஜெபம் கூட, ஒரு ஜெபமாக கூட அது ஆண்டவருடைய திருசில, ஆண்டவரே துணி வாங்கி தந்தா நல்லா நல்லா இருக்கு பரவாயில்ல என்ற ஒரு ஜெபமாக கூட அது உருவாக்கல. எவ்வளவு நல்ல துணி போட்டிருக்கிறியே, என்னுடைய மக்களுக்கு மட்டும் துணி இல்லையே என்ற கவலையோடு அந்த ஜெப அது அது ஒரு ஸ்டேட்மெண்ட். அது வந்து அதனால நிறைய நீண்ட நேரம் ஜெபிக்கிற டைம் இல்லையே, நான் வந்து மக்க ஃபாதர்ஸ்க்கு நன்மை வழங்கணுமே, நன்மை வழங்கிட்டேன். தியானம் முடிச்சு திரும்பி வரும் பொழுது என் கையில் பாக்கெட்டில் இருந்த மிச்சம் மீதி காசு அங்கே உண்டியில் போட்டுக்கிட்டாங்க. ஃபாதர்ஸ் வந்து எனக்கு டீக்கு திரும்பி வர்றதுக்கு டீ கொடுத்துட்டாங்க, வாங்கலை, டீ அவங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டேன். பாக்கெட்டில் இருக்கிற மிச்சம் மீதி காசு வர்ற வரும் பொழுது எனக்கு கொடுத்த ஆண்டவர் கொடுத்த காசுல மிச்சம் மீதி இருந்த காசு அந்த உண்டியில் போட்டுக்கிட்டேன். ஏனென்றால் தியானம் நடத்த வரும்பொழுது நான் பிச்சைக்காரனா வந்தேன், திரும்பி போகும்பொழுது நான் பிச்சைக்காரனா தான் போயிடுவேன். போகும் அப்போ பிச்சைக்காரனா போகணும். ஏனென்றால் எனக்கு தேவையான எல்லா தேவைகளும் ஆண்டவர் வழங்குவார் என்ற கருத்தினால தான். ஏனென்றால் பிரசங்கம் ரெடி பண்ணாத எனக்கு இறைவசனங்களை நான்கு நாள் அஞ்சு நாள் என்ற ஆண்டவர் வானத்திலிருந்து எனக்கு வழங்கினார். உன்னை பற்றி திட்டங்கள் நல்ல திட்டங்கள் தான். அப்போ ஆண்டவர் எனக்கு ஆறு அஞ்சு நாள் தியானம் நடத்தினார் பரிசுத்த மாதாவின் துணையினால. அப்போ அப்படிப்பட்ட தியானம் நடத்துகிற கடவுள் என்னுடைய மக்களுக்கு தேவையான துணி வழங்காதிருக்கமா வழங்காதிருப்பாரா? அதனால பாக்கெட் காலி பண்ணிட்டேன், டீயை திருப்பி கொடுத்துட்டேன். அந்த அந்த பிச்சை பயணத்தில் கரிம்பா என்ற பாலக்காடு மறை மா மாவட்டத்தில் உள்ள அந்த என்னுடைய தியான இல்லத்திற்கு, என்னுடைய மக்கள் இல்லத்திற்கு நான் திரும்பி வந்து சேர்றதுக்குள்ள என்னுடைய பதினஞ்சு மக்களுக்கு தேவையான துணி வாங்குறதுக்கான காசு ஆண்டவர் அந்த திருப்பயணத்தில் எனக்கு சேர்த்து கொடுத்துட்டார். அப்போ மக்களுக்காக மட்டும்தான் தான் துணி கேட்டேன். ஆனால் அந்த வருஷம் அப்ராகம் என்ற ஒரு சகோதரன், கரிம்பா பங்கில் இருக்கிற அப்ராகம் என்ற சகோதரன், இந்த ஆண்டு அத்தனுடைய நூற்றி பத்து மக்களுக்கும் நானே துணி வாங்கி தர்றேன் என்று வாக்குறுதி கொடுத்துட்டார். கேட்டது பதினஞ்சு குட்டி மக்களுக்கு மக்களுக்கான துணி. ஆண்டவர் வழங்கினதோ உன்னுடைய எல்லா மக்களுக்கும் புது துணி வந்து ஆண்டவர் வழங்கி ஆசீர்வதித்தார். அப்போ நம்மை பற்றிய திட்டங்கள் உயர்ந்த திட்டங்கள் தான் ஆண்டவருக்கு. அப்போ ஆண்டவர்கிட்ட, தெய்வமே என்னை ஆசீர்வதியும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், பல காலங்களாக ஒரு சில விஷயங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய ஜெபத்தை கேட்டு என்னை ஆசீர்வதி என்று சொல்லி அவர் நம்பிக்கை வைத்து நாம் அர்ப்பணிக்கும் பொழுது நமது ஜெபங்கள் கேட்கப்படும். ஆண்டவர் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் வாரி வழங்குவார். ரோமா திருமுகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது இறைவசனம். ரோமா எட்டு முப்பத்தி ஒன்று. இதற்கு மேல் நாம் என்ன சொல்வோம்? ஆண்டவர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? சொந்த மகன் என்றும் பாராது அவர் நமக்கு எல்லாருக்குமாக ஒப்புவித்த கடவுள் அவரோடு இணைத்து நமக்கு தேவையான அனைத்தையும் அருளாதிருப்பாரா? கடவுள் தேர்ந்து கொண்டவர்கள் மீது யார் குற்றம் சுமத்த முடியும்? யாருக்கும் முடியாது. ஏனென்றால் அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார், வாதாடுகிறார். ஆதலால் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நம்மை பற்றிய ஆண்டவருடைய திட்டங்கள் உயர்ந்த திட்டங்கள். அவருடைய திட்டங்களில் நாம் நம்முடைய விசுவாசத்தை ஒப்பு கொடுப்போம். தெய்வமே என்னை நிரந்தரமாக ஆசீர்வதியும் என்று சொல்லி நாம் ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம்.